எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால காலையில் எழுந்து சாமிக்கெல்லாம் இன்றைக்கி விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. சரிங்களா? இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு பதிலாக சம்மர் ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் ஒன்று செஞ்சுருக்கேன். அது என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி சம்மர் ஸ்பெஷலாக கேழ்வரகு மாவு கூழ் பண்ணியிருக்கேன். காலையில் டிஃபனுக்கு பதிலாக இதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில். அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து கூழுக்கு ஏற்ற மாதிரி மோர் மிளகாவும் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து உப்பு போட்டால் கொத்தவரங்காய் வத்தல் பொரித்து வச்சுருக்கேங்க. ஒரே ஒரு டம்ளர் மாவு போட்டு தாங்க இந்த கூழ் நான் பண்ணியிருக்கேன். இந்த வெயில் வந்து இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து வாரத்தில் 2 நாள் இந்த மாதிரி கேழ்வரகு மாவு வந்து கூழாக பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நான் அது எப்படி பண்ணன்றதை இப்போ சொல்கிறேன். இந்த கேழ்வரகு மாவு கூழ் எப்படி பண்ணன்றதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் வந்து என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணன்றதை உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். ஒரு டம்ளர் மாவு வந்து ஒரு சின்ன டம்ளர் மாவு நான் எடுத்துக்கிட்டேங்க. எடுத்து அதை வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் அளவு எடுத்து தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி காலையிலே என்ன பண்ணேன், ஒரு 6 மணிக்கு கரைச்சி வச்சுட்டேங்க. வச்சுட்டு நைட்டு என்ன பண்ணேன், அன்றைக்கி மத்தியானம் வந்து சாதம் பண்ணேன் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் சாதம் எடுத்து நல்லா கொஞ்சம் எப்படி சொல்ல மேஷ், அதாவது கொஞ்சம் மேஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு நைட்டு என்ன பண்ணேன், ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் வச்சு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, திரும்பி 2 டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு, சரிங்களா, தண்ணி கொதித்ததுக்கப்புறமா இந்த கரைச்சி வச்சுருக்கிற மாவை அதில் கொட்டி தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டு, கட்டிப்படாமல் கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுருந்தேங்க. விட்டதுக்கப்புறமா அதை அப்படியே நல்லா அது நல்லா அந்த மாவு வெந்து நல்லா ஒரு களி பதத்துக்கு வந்துடும். வந்த உடனே அதை நல்லா மூடி வச்சிடலாம். நம்ம வெந்ததுக்கப்புறம் நைட்டு வந்து மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில், சரிங்களா, மோர், புளிப்பில்லாத மோர் இருந்ததுன்னா ஆப்ஷன் தான் அது, சரிங்களா. மோர் இருந்ததுன்னா இந்த கூழில் வந்து கொஞ்சம் நீர்த்த மோராக எடுத்து அதில் ஊற்றி நல்லா கிளறி தேவையான அளவு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி வாரத்தில் 2 நாள், சரிங்களா, இந்த மாதிரி கேழ்வரகு மாவு நம்ம சேர்த்துக்கிட்டா இந்த வருஷம் வெயில் வந்து நம்ம இத்தனை வருஷத்தை விட அதிகமாக இருக்குது, இதால் வந்து நிறைய உயிரிழப்புலாம் வருது அப்படின்ற மாதிரி அதாவது உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரலும் இளநீர், தர்பூசணி, சரிங்களா, அதாவது வெள்ளரிக்காய், இந்த மாதிரி கூழ் அந்த மாதிரி கேழ்வரகு மாவு கூழ்லாம் வந்து அடிக்கடி வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம பாடி ஹீட் ஆகாதுங்க. இந்த வெயிலால் வர வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து நல்ல ஒரு இது சொல்யூஷனாக இருக்கும், சரிங்களா.
இந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க, பச்சை கூழாக சாப்பிட்றாங்க. அது வந்து எல்லாருக்குமே உடம்புக்கு சேர்றதில்லை, சரிங்களா? இந்த மாதிரி வந்து கொஞ்சம் புளிக்க வச்சு சாப்பிடும்போது அந்த மோர் மிளகா, அதே மாதிரி இந்த கொத்தவரங்காய் வத்தல், சரிங்களா, பச்சை வெங்காயம் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அந்த ஒரு புளிப்பு சூப்பராக இருக்குங்க. அது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கும் வரேன். பை.